ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் ஸ்ரீ அகஸ்தீசாய நமக. அனைவருக்கும் வணக்கம். Agathiyar Adhirshta Jothidam-த்திற்கு அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த பதிவில் நோயை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு சக்கரம், அதாவது யந்திரம்னு சொல்லலாம். பொதுவாகவே இப்போ வரிசையாக நான் பல வீடியோவில் வந்து சொல்லிட்டு தான் வரேன். எந்திரத்தை வந்து பெருசாக வந்து பயப்பட வேண்டாம். ஒரு சில எந்திரங்கள் வந்து நம்ம தைரியமாக பண்ணலாம், தைரியமாக வச்சுக்கலாம். ஒரு சில எந்திரத்தை வந்து நம்ம தாயத்துலேயும் வந்து பண்ணி போட்டுக்கலாம் அப்படிலாம் வந்து நிறைய சொல்லியிருக்கேன். அப்படி அந்த வரிசையில் வந்து இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து நோய்களை தீர்க்கக்கூடிய அற்புதமான மந்திரம், யந்திரம். மந்திரமும் சொல்லலாம். இது ஏன்னா ஜபிச்சுட்டு தான் நம்ம இந்த எந்திரமாக போட்டுக்க போகிறோம். ஸோ இந்த எந்திரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வியாதியை வந்து கட்டுப்படுத்துறதுக்கும் புதுசாக எந்த வியாதியும் வராமல் இருக்கிறதுக்கும் அது அற்புதமான ஒரு எந்திரம். இதை வந்து முதலே சொன்ன மாதிரி இந்த கோல பார்க்குறதோ இல்லை பயப்படுற மாதிரி எந்திரமோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இதை வந்து தைரியமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது ரெண்டாவது, நம்ம சாதாரணமாக செவத்தில் வந்து மாட்டலாம். இதை ஃப்ரேம் பண்ணி பூஜை ரூமில் வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாசக்கால் சட்டத்திலையும் மாட்டிக்கலாம். ஏன்னா எந்த விதமான தொந்தரவும் வியாதிகளும் கிருமிகளும் நம்மளை வந்து அண்டாமல் இருக்கிறதுக்கு. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அதி அற்புதமான எந்திரம் வந்து சித்தர்களால் நமக்கு வந்து கொடுக்கப்பட்டது. இது வந்து நமக்கு கிடைச்சதே வந்து பெரிய விஷயம். இந்த எந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தா, எப்படி நம்ம இதை ஆரம்பத்திலேருந்தே யூஸ் பண்ணணும்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது அமாவாசையில் ஏதாவது ஒரு நாளில் நம்ம இந்த எந்திரத்தை வச்சு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். இந்த பூஜைனா எந்திரத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷலாக பூஜைலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம சுவாமியை வந்து ப்ரே பண்ணுற மாதிரி இந்த எந்திரத்துக்கும் சேர்த்தா மாதிரி நம்ம பூஜை பண்ணிக்கலாம். ஒரு 48 நாள் ஒரு மண்டலம் சொல்லுவோம் இல்லையா, அந்த 48 நாள் இந்த எந்திரத்தை வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறம், அதாவது அது வந்து உருவேறும். முடிஞ்சா இதுக்குன்னு நம்ம ஒரு எப்படி சொல்றது, ஒன்று ஒன்றுத்துக்கும் இப்போ கண்ணுக்குன்னு ஒரு டாக்டர், காதுக்குன்னு ஒரு டாக்டர் அந்த மாதிரி சொல்றாங்க இல்லையா. இந்த உருவேற்றுறதுக்குன்னு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருப்பாங்க. இதுக்குன்னு படிச்சு இதுக்குன்னு ஒரு பெரிய லெவலில் வந்து பண்ணியிருப்பாங்க. அவங்க கிட்ட கொடுத்தும் இதை வந்து பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இல்லை நம்மளும் வந்து வீட்டில் பண்ணிக்கலாம், நமக்கு தெரிஞ்ச பூஜை பண்ணிக்கலாம். இது உருவேத்த இதோட பவர் வந்து ஜாஸ்தியாகும். இதை வந்து நம்ம உருவேற்றினதுக்கப்புறம் அது நம்ம முதலே சொன்ன மாதிரி எப்படி வேணால் நம்ம பயன்படுத்திக்கலாம். இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஒன்றும் தனியாக எதுவும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இப்படிப்பட்ட எந்திரம் என்ன அப்படின்றத வாங்க பார்க்கலாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
இப்படிப்பட்ட ரொம்ப அரிதான ஒரு அற்புதமான விஷயத்தோட நான் தகவலோட நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.